ஜெயலலிதாவின் நகைகளை லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைக்கும் பணி தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது பெங்களூரு செய்தியாளர் ராஜேந்திரனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ராஜேந்திரன், என்னென்ன சொத்துக்கள் ஆவணங்கள் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைக்கப்படுகிறது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் விக்னேஷ். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில், அதாவது jayalalitha மீதான சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக பெங்களூர் கோர்ட்டு வைக்கப்பட்டிருந்த தங்கம், வெள்ளி, வைரம் நகைகளை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கும் பணி தற்போது தொடங்கியுள்ளது. அதாவது இதன் விரிவாக்கம் என்னென்று பார்த்தால், jayalalitha, சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகியோர் வந்து சொத்து குவிப்பு வழக்கை விசாரித்து வந்த பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட ஜெயலலிதாவுக்கு சொந்தமான 27 கிலோ எடையுள்ள தங்கம், வெள்ளி, வைர நகைகள் மற்றும் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் ஜெயலலிதாவால் வாங்கப்பட்டிருந்த 1562 ஏக்கர் நிலங்களுக்கான பத்திரங்கள் இவை அனைத்தையும் இன்றைய தினம், அதாவது பிப்ரவரி 14, 15ஆம் தேதிகளில் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியிடம் ஒப்படைக்குமாறு கடந்த ஜனவரி 29ஆம் தேதி பெங்களூரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி மோகன் உத்தரவிட்டிருந்தார். அந்த உத்தரவின் அடிப்படையில் இன்றைய தினம் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் 6 பெட்டிகளுடன் வர வேண்டும் என்று கூறியதை அடுத்து அவர்கள் அனைத்தும் அதிகாரிகள் வந்திருந்தனர். அதாவது தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை உயர் அதிகாரிகளான அதாவது தமிழ்நாடு உள்துறை இணைச் செயலாளர் ஹனிமேரி, தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவு SP Vimala, கூடுதல் SP Pugazhvendhan மற்றும் 2 உதவி போலீஸ் கமிஷனர்கள், 2 போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள், 30க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தங்க ஆபரண மதிப்பீட்டாளர்கள், வீடியோ மற்றும் புகைப்பட கலைஞர்கள் அனைவரும் வந்து காலை 11:10 மோகன் இருக்கையில் அமர்ந்த போது அவர்களிடம் அனுமதி பெற்று இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் ஜெய தரப்பிலான அந்த தீபா தரப்பு வழக்கறிஞர் ஒருவர் தமிழக அரசு ஒப்படைக்க எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளோம். அது இன்றைய தினம் விசாரணைக்கு வருகிறது. எனவே வழக்கை ஒத்திவைக்க வேண்டும், இந்த நகைகள் ஒப்படைப்பதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கூறினார். உச்சநீதிமன்றம் ஒருவேளை உத்தரவிட்டால் பார்க்கலாம், அதுவரை ஆபரணங்கள் ஒப்படைக்கும் பணி தொடரட்டும் என்று உத்தரவிட்டார். அந்த உத்தரவை தொடர்ந்து தற்போது ஆபரணங்களை சரிபார்க்கும் பணி தொடங்கி நடந்து வருகிறதுங்க விக்னேஷ்.
சொத்துக்குப்பி வழக்கில் நீதிமன்ற உத்தரவின்படி ஜெயலலிதாவின் நகைகள் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைக்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை எமது பெங்களூரு செய்தியாளர் வழங்க கேட்டோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேந்திரன்.